வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் அவர் தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் ஆற்றிய தொண்டுகளையும் அவர் ஒரு ஆட்சியாளராக அவர் அளித்த பங்களிப்புகளையும் பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் கடந்த ஓராண்டாக பேசி வருகிறோம். அந்த வகையில் கலைஞருடைய ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் அந்த ஆட்சி காலத்தில் கலைஞர் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள் எப்படி தமிழ்நாட்டினுடைய வாழ்வியலையும் தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான துயரங்களையும் மாற்றி அமைத்தன என்பதை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். கலைஞரனுடைய மருத்துவ புரட்சி, கல்வி புரட்சி, இப்படி பல விஷயங்களை, உணவு புரட்சி, இப்படி பல விஷயங்களை பற்றி நாம் பேசினோம். அந்த காலகட்டத்தில் தமிழுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் கலைஞர் ஆற்றிய பல பங்களிப்புகள் இருக்கின்றன. அதற்கு முன்னோட்டமாக ஒன்றை நாம் சொல்ல வேண்டும். தமிழை செம்மொழியாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை மிக நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறது. திமுகவும் பங்கு பங்களித்த அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில்தான் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் அது சாத்திய சாத்தியப்பட்டது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அதேபோல் தமிழ் செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் பெங்களூரில் உள்ள செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒரு பகுதியாக செயல்பட்டு கொண்டிருந்த போது சென்னையில் தமிழ்நாட்டில் செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தை கலைஞர் உருவாக்குகிறார். அதோடு மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக கலைஞரனுடைய அந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரையிலான அந்த ஆட்சி காலத்தில்தான் பள்ளிகளில் தமிழ் ஒரு கட்டாய பாடமாக்கப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக அன்றைக்கு பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கிற போது தமிழை கட்டாயமாக ஒரு பாடமாக படிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை என்பது அந்த காலகட்டத்தில் தான் உருவாக்கப்பட்டது. அந்த ஆட்சி காலத்தில் தான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இன்னொரு மிகப்பெரிய சாதனையாக கோவையில் செம்மொழி மாநாடு கலைஞரால் நடத்தப்பட்டது. உலகெங்கும் இருந்து வந்த அறிஞர்கள் அந்த விரு அந்த மாநாட்டில் பங்கேற்றார்கள். மிக முக்கியமான ஆய்வுக்கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. தமிழ் எவ்வாறு செம்மொழியாக திகழ்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆய்வரங்கமாக அது அமைந்து பலரையும் அது ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அதோடு சேர்த்து கலைஞர் தன்னுடைய சொந்த நிதி ஒரு கோடி ரூபாயை அளித்து அந்த நிதியிலிருந்து ஆண்டிற்கு ஒரு செம்மொழி அறிஞருக்கு பத்து லட்சம் ரூபாய் விருது வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தையும் கலைஞர் அறிவித்தார். அந்த திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சிக்கட்டிலிருந்து அகன்ற போது அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தபோது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து இந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த பத்தாண்டுகளுக்குமான விருது பத்து அறிஞர்களை தேர்வு செய்து அது ஒரே நேரத்தில் வழங்கப்பட்டது என்பதையும் இந்த இடத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். எல்லா எல்லாவற்றிற்கும் ஒத்தாய்ப்பாக கலைஞருடைய அந்த ஆட்சி காலத்தில் தான் சென்னையில் ச தெற்காசியாவின் மிகப்பெரிய நூலகங்களில் ஒன்றான அண்ணா நூற்றாண்டு நூலகம் கட்டப்பட்டது. உலகிலேயே ஒரு நூலகம் துவங்கப்படுகிற போதே ஐந்து லட்சம் புத்தகங்களுடன் தொ- தொடங்கப்பட்ட நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம்தான். ஏழு தளங்களை கொண்ட அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இன்றைக்கு லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், இளைஞர்கள் அங்கு வந்து படிக்கிறார்கள், ஆய்வாளர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய ஒரு முகமாக, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டினுடைய ஒரு முகமாக இன்றைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை கலைஞர் நிகழ்த்திய பல்வேறு சாதனைகளில் அவர் தமிழுக்காக செய்த மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று இந்த அண்ணா அண்ணா நூற்றாண்டு நூலகமும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.